இப்போ நாம் இருக்கிற இடம் தமிழகத்தின் குட்டி கேரளா என அழைக்கப்படுகின்ற பூலாம்பட்டியில் இருக்கும். இந்த பூலாம்பட்டி இந்த சேலம் மாவட்டத்தில் எடப்பாடிக்கு அருகில் காவிரி நதிக்கரையில் ஓரத்தில் இது அமைஞ்சிருக்கு. இந்த பூலாம்பட்டிக்கு என்ன ஃபேமஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே உள்ள பரிசல் துறை. இப்போ அந்த பரிசல் துறையை தான் நாம் பார்த்துட்டோம். இதில் படகுகள் நிறையா நிற்கும். அந்த படகுகள் வந்து டூரிஸ்ட் போட்டாகவும் பயன்படுத்திட்டு இருக்காங்க. அதே மாதிரி மறுகரைக்கு செல்றதுக்கான போட்டும் இங்கே இருக்கு. நினைத்தேன் வந்தாய் போல நிறைய தமிழ் படங்கள் இங்கே தான் ஷூட் செஞ்சுருக்காங்க பூலாம்பட்டியில். இங்கே இருக்கிற தண்ணி பார்த்தீங்கன்னா சலனமாக அமைதியாக இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் ரொம்ப ஆழமான பகுதி. இது வந்து காவிரியிலேருந்து, அதாவது மேட்டூர் அணையிலேருந்து திறந்து விடப்படுகின்ற காவிரி நீரானது பவானியை நோக்கி செல்லும் போது வழியில் இந்த பூலாம்பட்டி அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மீனுக்கு ரொம்ப ஃபேமஸ், ஃப்ரெஷ்ஷான மீன் கிடைக்கும். அதனால் ஃபேமிலியோடு போயிட்டு நல்லா ஒரு மீன் மதிய ஒரு போட்டிங் போயிட்டு நல்லா மீன் சாப்பிடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த இடம் ரொம்ப கண்டிப்பாக அருமையான இடம். ஒரு நாள் ஃபுல்லாக அங்கே பூலாம்பட்டியில் ஸ்பெண்ட் பண்ண முடியுமானா கண்டிப்பாக அந்த அளவுக்கு ஒர்த் கிடையாது. ஆனால் நீங்கள் வந்து பூலாம்பட்டியில் வந்து இந்த பகுதிக்கு நான் போகணும், ஒரு நாள் ஃபுல்லாக ஸ்பெண்ட் பண்ணணும்னு சொன்னால் நம்மளுடைய சேனலில் காவிரி சீரீஸில் அருகில் உள்ள காவிரி கரையில் அமைந்துள்ள நிறையா வியூ பாயிண்ட்ஸ், நிறைய லொக்கேஷன்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கோம். அதை ஃபாலோ பண்ணிவிட்டு இது எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணி ஒரு பிளானாக அமைச்சிட்டு போனீங்கன்னா அருமையாக என்ஜாய் பண்ணலாம் பூலாம்பட்டியை. நாம போன நேரத்தில் போட்டிங் ஸ்டார்ட் ஆகலை. ஏர்லி மார்னிங் போயிருந்தோம், ஒரு 7 மணி 7:30 மணி இருக்கும். அந்த டைம்ல போட்டிங் ஸ்டார்ட் ஆகலை. அந்த நேரத்தில் இது எடுத்த வீடியோ அது. இது போல காவிரி கரையில் உள்ள பல்வேறு கோவில்கள், பழமையான கோவில்கள் மற்றும் வியூ பாயிண்ட்களை பற்றி பேசும் மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.